ஸ்ரீ கோவலரம்மையுடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு வழி கிடக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரகக் குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியே. இதோட பொருள், அம்பாளோட அபிராமி அம்பாளோட நேத்திரங்கள், அந்த அம்பாளோட பார்வைக்கு அருள் உண்டு. அருள்ங்கிறது கருணை, எல்லை இல்லாத கருணை. அம்பாளோட கண்களில் எல்லை இல்லாத கருணை இருக்கு. விழிக்கே அருள் உண்டு அபிராம வல்லிக்கு. அந்த அபிராமி அவ்வளோ கருணை செய்யக்கூடிய அம்பாளை பூஜை பண்ணுறதுக்கும் அம்பாளை போற்றுறதுக்கும் வேதம்னு ஒரு நூல் அந்த பெருமானே சொல்லியிருக்கார், அம்பாளே தந்திருக்கு. அந்த வேதம் சொன்னபடி அந்த அம்பாளை கும்பிடக்கூடிய வல்லமை எனக்கு உண்டு. வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சு உண்டு. அந்த மனசு எனக்கு இருக்குது. வேத வேதத்தில் உள்ளபடி சாஸ்திரத்தில் உள்ளபடி அந்த அம்பாளை கும்பிடுறதுக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சு உண்டு. எமக்கு அவ்வழி கிடக்க, இந்த வழி இருக்கிறப்ப எனக்கு இப்படி அவங்க அந்த கருணை நிறைஞ்ச அபிராமியை போற்றக்கூடிய இந்த வழி இருக்கிறப்ப நான் போய் இன்னும் என்ன செய்ய மாட்டேன். பழிக்கே சுழன்று எம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டினியே. பழி, எக்கச்சக்கமான பழிகளை பட்டு பழியும் பாவமும் நிறைந்த கயவர்கள் உலகத்தில் உள்ளவர்கள் அந்த பூமியில பலவார பாவங்களை செய்து பாழாய் போன நரகத்தில் போய் விழக்கூடிய அவர்களோட எனக்கு இன்னமா என்ன கூட்டு உண்டு அப்படின்னு கேட்குறாரு. நல்லவர்களோட சேர்ந்தா அந்த நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல புத்தி உண்டு, அம்பாலும் கூட இருக்கும். இதே கொடியவர்கள்ட்ட போனால் இவனும் கொடியவனாக தான் போவான். அதான் நம்ம ஔவையார் வந்து நல்லாரை காண்பதும் நன்றேன்னு சொன்னவங்க அடுத்த பாட்டிலே தீயாரை காண்பதும் தீதே அப்படின்னு அதை அருளி செய்திருக்கார்கள். அபிராமி பட்டர் வந்து அந்த அம்பாளோட அடியார்களோட மத்தியிலையும் அந்த அம்பாளோட சிந்தித்து கொண்டுமே இருக்கிற இந்த உலகத்தார் கொடியவர்கள்ட்ட நான் சேர மாட்டேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டவனையே அந்த அமாவாசை அன்னைக்கு நிலவா அம்பாள் வந்து காட்சி தந்தார்.